அனைவருக்கும் வணக்கம். நிலத்தடி நீரோட்டம் பார்த்து நம்ம borewell point அமைக்கும்போது முக்கியமாக நம்ம எதை கடைபிடிச்சுன்னா நம்ம போர்வெல் ஃபெயிலர் வராமல் தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முக்கியமான டெக்னிக் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு இடத்துல போயிட்டு நிலத்தடி நீரோட்டம் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து ஒரு சரம், அதாவது ஒரு நீரோற்ற கொடியை நம்ம கண்டுபிடிச்சிட்டு, ப்ளஸ் அந்த கொடி எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு, அதனொட்டிய பக்கத்தில் வேறு எதனா கொடி வந்து நம்ம சைட்லேருந்து எதனா ரெண்டு மூணு கொடிகள் எதனா சேருதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கொடி மட்டும் பார்த்து உடனே பாயிண்ட் அமைக்காமல் இரண்டு அல்லது மூன்றுக்கு மேற்பட்ட கொடிகள் எதனா ஒன்றாக சேர்த்து பாயிண்ட்டு வைத்தோமானால் நம்ம வந்து மேக்ஸிமம் இந்த போர்வெல் ஃபெயிலியர் வந்து நம்ம தவிர்க்கலாம். மற்றும் இரண்டுக்கு மேற்பட்ட பொருட்களை வைத்து நம்ம நிலத்தடி நீரோட்டம் சிறந்த முறையில் பார்த்து அதற்கப்புறமா நம்ம வந்து borewell point ஃபிக்ஸ் பண்ணது நல்லது. இப்போது என்னென்னு கேட்டால், ஃபஸ்ட்டு ஒரு தேங்காயில் வந்து நம்ம பார்க்குறோம், அப்புறம் வேப்பங்குச்சியில் பார்க்குறோம், மூன்றாவதாக வந்து பெண்டலத்தில் நம்ம பார்க்குறோம். இந்த மூணு பொருட்களுமே ஒரே இடத்த தான், அந்த நம்ம வச்சிருக்கிற போர்வெல் பாயிண்ட்டை வச்சிருக்கிற இடத்த தான் காமிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி ஒன்றுக்கு மேற்பட்ட இரண்டுக்கும் மேற்பட்ட பொருட்களை வைத்து நம்ம அனலைஸ் பண்ணி கணித்து அந்த பாயிண்ட் வைப்பது மிகவும் அவசியம். இந்த மாதிரி இப்போ வைக்க சொல்ல நம்மளுக்கு இந்த போர்வெல் அதிகமாகவே நல்லா தண்ணி கிடைக்கும் போர்வெல்லில். அதனால் நம்ம நிலத்தடி நீரோட்டம் பார்க்க சொல்ல ஃபஸ்ட்டு ஒரு இடத்த இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி பாயிண்ட் வைக்க வேண்டாம். இரண்டுக்கு மேற்பட்ட ஊத்துகள் எங்கே அதிகமாக இருக்குதுன்னு பல பார்த்து பாயிண்ட் வைக்கணும். நன்றி நண்பர்களே.